அன்பு சொந்தங்களுக்கு நாலடியார் வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் அறத்துப்பாலில் துறவறவியலில் செல்வம் நிலையாமை, இளமை நிலையாமை பார்த்தாயிற்று. அதனைத் தொடர்ந்து யாக்கை நிலையாமை பார்க்க போகின்றோம். செல்வம் இளமை மட்டுமன்று யாக்கையும் நிலையானது அல்ல என்கின்ற அடிப்படையில் நிலையுடையதான உயிரின் நன்மையை கருதி உடனே அறம் செய்க என்கிறார்கள் இந்த பாடலில். இறப்பு எல்லோருக்கும் சமமான ஒன்றுதான், அனைவருக்கும் கட்டாயம் வரும் உறுதி. அதாவது மலையின் மீது தோன்றுகின்ற சந்திரனைப் போல குடை நிழலின் கீழ் யானையின் மீதேறி சென்ற அரசனும் இறந்து இகழப்படுவான் என்று குறிப்பிடுகிறார்கள். ஏதெல்லாம் சொல்றீங்கன்னு கேட்டீங்கன்னா கட்டாயம் காரணம் இருக்குங்க. இன்று நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் 21. மலைமிசை தோன்றும் மதியம் போல் யானை தலைமிசை கொண்ட குடையர் நிலமிசை துஞ்சினார் என்றெடுத்து தூற்றப்பட்டார் அல்லார் எஞ்சினார் இவ்வுலகத்தில். மக்களாய் பிறந்தவர் எத்தகையராயினும் இறந்து போதல் உறுதி, ஆதலால் உடனே அறம் செய்க என்பதே தன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.